உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில மத்திய கிழக்குல இன்னைக்கு புவிசார் அரசியல் மிகப்பெரிய அளவுல சூடு பிடிச்சிருக்கு. ஒரு பக்கம் மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு முக்கிய தலைவர்கள் இன்னும் மூணு அல்லது நாலு மாசத்துக்குள்ள மூன்றாம் உலக போர் மிகப்பெரிய அளவில் நடைபெற போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லாவுடைய ருத்வான் என்ற ஃபோர்ஸ் இஸ்ரேலோடு கடுமையான முறையில் சண்டை செய்ய தயாரா இருக்கு. இதோடு ஹிஸ்புல்லாவுக்கு உதவுவதற்காக இன்னைக்கு ஈரானும் தன்னோ தன்னை இணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு. ஈரானுடைய அல்ஃபியா என்று சொல்லக்கூடிய ஒரு படையும் இன்னைக்கு இணைய தயாரா இருக்கு. மறுபக்கம் ரஷ்யால இஸ்லாமிய வேடமிட்டு இன்னைக்கு சில தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி அப்பாவி மக்களையும் அங்க இருக்கக்கூடிய காவலர்களையும் கொலை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வருது. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, கடந்த இரண்டு வாரங்களாக ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாதிகளுக்கும் மத்தியில மிகப்பெரிய அளவுல போர் என்பது விரிவடைஞ்சிருக்கு நம்மளால பார்க்க முடியுது. ஹமாஸ் இன்னும் காசாவில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் கூட நடத்துற சண்டையோட ஹிஸ்புல்லா கூட இன்னைக்கு நடத்தக்கூடிய சண்டை தான் இன்னைக்கு அதிகப்பட்டிருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த விஷயம் என்பது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அச்சுறுத்தும் தன்மையோட மேற்குலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு காணப்படுது. ஸோ மேற்குல தலைவராக இருக்கக்கூடிய பிரிட்டனுடைய தலைவராக இருக்கட்டும், பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான் ஆகட்டும், இன்னும் பல்வேறு தலைவர்கள் எல்லாமே சொல்லிக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்கள் ஹிஸ்புல்லாவோடு சண்டை செய்யாதீங்க, ஹிஸ்புல்லாவோடு சண்டை செஞ்சீங்கன்னா இந்த போர் பெரிய அளவில் விரிவடையும், அது மிகப்பெரிய அளவில் ஒரு மூன்றாம் உலக போருக்கு இட்டு செல்லும் சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. ஆனால் நெத்தன்யாகு எதுக்குமே அஞ்சாமல், எதுக்குமே வந்து நான் வந்து காது கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற அடிப்படையில இனப்படுகொலை ஒன்றே எங்களுக்கு தீர்வுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஹிஸ்புல்லாவோட போர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வேலையில தான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய முக்கியமான இராணுவ தளபதியா இருக்கக்கூடிய சார்லஸ் என்று சொல்லக்கூடிய தலைவர் இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. நிச்சயமாக இந்த செய்தி இஸ்ரேலுக்கே சில இடத்துல கொலை நடுங்க வச்சிருக்குன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவு இன்னைக்கு இந்த ஹிஸ்புல்லாவோடு ஈரான் இணைவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட சார்லஸ் வந்து தனது செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறார். சார்லஸ் என்ன சொல்ல வரணும்னு கேட்டீங்கன்னா, ஹிஸ்புல்லா என்பது சாதாரண ஒரு அமைப்பு கிடையாது. ஹிஸ்புல்லா என்பது இந்த மத்திய கிழக்குல மிகப்பெரிய ஒரு இயக்கமாக காணப்படுது. குறிப்பாக ஹிஸ்புல்லாவும் ஈரானையும் நீங்க பிரிச்சு பார்க்க முடியாது. ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு பாதிப்பா, ஹிஸ்புல்லா வந்து டேமேஜ் ஆகுதா, ஹிஸ்புல்லா அச்சுறுத்தலுக்குள்ளாகுதா, அந்த சமயத்துல ஈரான் உள்ள நுழையும், அதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஹிஸ்புல்லாவை நீங்க அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஈரானுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸ் என்பது உள்ள வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையை கொடுத்துட்டு அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் உடைய பேர் பேர் பார்த்தீங்கன்னா அல்ஃபியா மிலிஷியா என்று சொல்லக்கூடிய பேர், அல்ஃபியா மிலிஷியா. இந்த ஃபோர்ஸ் வந்து ரொம்ப பயிற்சி பெற்ற ஒரு ஃபோர்ஸ். ஸோ இந்த ஃபோர்ஸ் ஹிஸ்புல்லாவோடு இணைந்து இந்த இஸ்ரேலை கடுமையான முறையில் எதிர்க்கும். அப்படி ஒரு வேளை எதிர்க்கக்கூடிய சூழல் வந்துருச்சுன்னா எங்களால் எந்த உதவியும் செய்ய முடியாது, இஸ்ரேலுக்கு எந்த வித இராணுவ உதவியும் பண்ண முடியாது, நாங்கள் அடுத்த கட்ட நகர்வை இஸ்ரேலை கொண்டு செல்ல எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்து, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இஸ்ரே ஹிஸ்புல்லாவோடு போர் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து இந்த சார்லஸ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய இராணுவ தளபதி அதிகாரப்பூர்வமான செய்தி வெளியிட்டிருக்கிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, ஹிஸ்புல்லாவுடைய ஸ்ட்ரென்த் என்ன, ஹிஸ்புல்லாவுடைய அடிப்படை ஸ்ட்ரென்த் என்னன்னு கேட்டீங்கன்னா அவருடைய அறிவு சிந்தனை, அவருடைய இறைப்பற்று இரண்டுமே அவங்கள சரியான இலக்கை நோக்கி பயணிச்சுட்டு வருது. கிட்டத்தட்ட பாருங்களேன், அக்டோபர் ஏழுல இருந்து ஒன்பது மாசம் போர் ஹமாஸ் இந்த இஸ்ரேல் ஐடிஎஃப் தீவிரவாதிகள் மத்தியில. இந்த போர்ல அவுட் ஃப்ரம் வெளியிருந்து கொண்டே, அதாவது காசாவுக்குள்ள நுழைந்தில்ல, காசாவுக்கு வெளியிருந்து கொண்டே இந்த போரை எப்படி நிறுத்தணுங்கிற ஒரு வேலையை தொடர்ந்து ஹிஸ்புல்லா செஞ்சுட்டு இருக்குது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட் என்னன்னா, அதாவது ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே, ஈரானுக்கு கீழே பல்வேறு சின்ன சின்ன போராட்ட குழுக்களுக்கு ஒவ்வொரு டார்கெட் கொடுக்கப்பட்டது. உதாரணத்துக்கு நீங்க ஹூதிகள் அன்சாருல்லாக்களை எடுத்தீங்கன்னா அவங்களுடைய டார்கெட் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா பிரிட்டனுடைய கப்பல்களை அடித்துக் கொண்டே இருக்க வேண்டும், ஓயக்கூடாது, அதன் மூலம் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைய வேண்டும், இவர்கள் நம்ம வழிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட். இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லாவுக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட் என்ன, நீங்கள் அவர்களுடைய ரேடார் சிஸ்டங்களை அழியுங்க, அவங்களுடைய தொழில்நுட்ப ஆலைகளை அழியுங்க, அவங்களுடைய இராணுவ தளவாடங்களை, அவங்களுடைய உற்பத்தி ஆலைகளை அழியுங்கன்னு சொல்லக்கூடிய டார்கெட் கொடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில ஹிஸ்புல்லா தொடர்ந்து அனுதினமும் பத்து அல்லது இருபது நடவடிக்கையை தொடர்ந்து எடுத்துட்டே இருக்கிறாங்க. அதன் மூலம் முன்னேறி கொண்டே செல்கிறார்கள். லிட்டானி ரிவருக்கு அப்பால் போக சொன்னாங்க, ஆனால் லிட்டானி ரிவரை தாண்டி கலீலியாவை நோக்கி நோக்கி ஹிஸ்புல்லாவை சார்ந்தவர் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர்கள் நகரக்கூடிய ஒவ்வொரு மூமெண்ட்டும் இஸ்ரேலுக்கு கதிகலங்க வச்சுட்டு இருக்குது. அந்த அடிப்படையில நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாங்க, ஒரு ட்ரோன் காட்சி. அந்த ட்ரோன் காட்சியை பார்த்த பின்னாடி இஸ்ரேல் மொத்தமாக அப்செட் ஆயிட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ட்ரோன் இஸ்ரேலுடைய முக்கியமான பல்வேறு பகுதிகளில் போய் அதை ஆய்வு செஞ்சு புகைப்படங்களாக வீடியோ காட்சிகளை இன்னைக்கு வெளியிட்டு இருக்குது. ஸோ இதை பெற்றுக்கொண்ட ஹிஸ்புல்லாவை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பாக ஹசன் நசருல்லா என்ன சொல்றாருன்னா, இன்னும் பல்வேறு வீடியோ காட்சிகள் எங்கள்கிட்ட இருக்குது, அதுல உங்களுடைய எல்லா ஆவணங்களும் ஆதாரங்களும் இருக்குது. இங்க இங்க என்னென்ன இடத்துல தொழிற்சாலைகள் வச்சிருக்கீங்க, எந்தெந்த இடத்துல வந்து யுரேனியத்தை பதுக்கி வச்சிருக்கிறீங்க, எங்கெங்க வந்து நீங்க உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கீங்க, குறிப்பாக ரஃபேல் உற்பத்தி தொழிற்சாலைகள் எங்கெங்க இருக்குது, யுரேனியம் யுரேனியம் ஹைட்ரேஜ் ஹைட்ரஜன் மற்றும் பொட்டாசியம் போன்ற இந்த வேதிப்பொருட்களை எந்த இடத்துல வந்து பதுக்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்லக்கூடிய பல தகவல்கள் எங்கள்கிட்ட இருக்குது, உங்களுடைய இராணுவ தளவாடங்கள் முதல் கொண்டு. ஸோ எங்கள்கிட்ட இருந்து நீங்க தப்பிக்க முடியாது. ஒருவேளை லெபனான் பொதுமக்கள் மேல நீங்க தாக்குதல் நடத்துனீங்கன்னா நாங்க ஃபைன் பண்ணி இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஒவ்வொரு இடங்களும் மிகப்பெரிய அளவில் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை நீங்க அந்த ட்ரோன் காட்சிகளை வெளியிட்டு ஹிஸ்புல்லா கொடுத்திருக்காங்க. மறுபக்கம் த டெலகிராஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி நிறுவனம் இன்னைக்கு செய்தி வெளியிட்டிருக்கு. இன்னைக்கு லெபனான் இருக்கக்கூடிய பேரூத் விமான நிலையத்துல ஈரான் பல்வேறு இராணுவ தளவாடங்களை எல்லாம் அனுப்பியிருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்து டம்ப் பண்ணி பதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஹிஸ்புல்லா எந்த நேரத்துல வேணாலும் இதை பயன்படுத்தலாம், இது எல்லாமே அதிநவீன தொழில்நுட்பமாக காணப்படுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியும் வருது.
இன்னொரு பக்கம் அக்டோபர் ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த போர்ல இந்த இஸ்ரேலுடைய மிகப்பெரிய இன அழிப்பு திட்டமாக இருக்கக்கூடிய, குறிப்பாக தனது சொந்த குடிமக்களையே கொலை செய்யக்கூடிய திட்டமாக இருக்கக்கூடிய டாக்டர் எஹியான் என்று சொல்லக்கூடிய அல்லது ஹனி ஹனிபல் என்று சொல்லக்கூடிய திட்டம், இந்த திட்டத்தின் வழியாக அவர்கள் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அறிக்கை வந்து வெளியே வர தயாராக இருக்குது. ஆனா நெத்தன்யாகு அந்த அறிக்கையை தடுத்து வச்சிருக்கிறார். இஸ்ரேல் கிட்டத்தட்ட அந்த இஸ்ரேல் அந்த ஆய்வு முடிஞ்சு அந்த அறிக்கை வெளிவரக்கூடிய சூழல்ல இன்னைக்கு நெத்தன்யாகு அதை வந்து நீங்க வெளியிட வேணாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த அதிகாரிகளை மிரட்டிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த ரிப்போர்ட் வெளிவந்துச்சுன்னா பல உண்மைகள் நமக்கு தெரியும். குறிப்பாக இந்த டாக்டர் எஹியான் அல்லது ஹனிபல் என்று சொல்லக்கூடிய திட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, போர்ல ஒரு உங்க சொந்த நாட்டு குடிமக்களை ஒருத்தன் பிடிச்சிட்டு போறான், அதாவது ஹமாஸ் வீரர் பிடிச்சிட்டு போறாரு அப்படின்னா அவரை கொல்லக்கூடிய சமயத்துல அந்த பிடிச்சிட்டு போறான்ல அந்த குடிமக்கள், சொந்த நாட்டு மக்கள், அவனை கொல்வதும் தப்பு இல்லை. அந்த அடிப்படையில நீங்க எதிரியும் கொன்ன மாதிரி இருக்கும், நீங்க வந்து உங்களுடைய சொந்த மக்களையும் கொன்ன மாதிரி இருக்கும். அதாவது அந்த சொந்த மக்களை கொன்றாச்சு எதிரியை கொல்லணும் அப்படிங்கிறத ஹனிபலுடைய திட்டம். ஸோ இந்த திட்டத்துல பல நபர்களை கொன்றிருக்கிறாங்க, பல குடிமக்களை இஸ்ரேலே கொலை செஞ்சிருக்குது. ஸோ இந்த காட்சிகள், இந்த ஆதாரங்கள் தான் இன்னைக்கு இந்த அறிக்கையில வெளிவர தயாரா இருந்து இங்க நெத்தன்யாகு தடுத்து வச்சிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வருது. மேலும் ஹிஸ்புல்லாவுடைய அந்த ருத்வான் என்று சொல்லக்கூடிய ஃபோர்ஸ்ல கிட்டத்தட்ட பத்தாயிரம் நபர்கள் இன்னைக்கு வந்து போர் செய்ய தயாரா இருக்காங்க. ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ்ன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா பல்வேறு பயிற்சிகள், அதிநவீனமான இராணுவ தளவாடங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற பல விஷயங்களை இவங்க கற்று வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த போர் உக்க உக்கிரமாக போகக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக இந்த ருத்வான் என்று சொல்லக்கூடிய இந்த ஃபோர்ஸும், அதே மாதிரி ஈரான் தனது ஸ்பெஷல் ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய அல்ஃபியா மிலிஷியா என்று சொல்லக்கூடிய அந்த ஃபோர்ஸ், இந்த இரண்டும் இணைந்து தான் இந்த இஸ்ரேலோடு எதிர்கொண்டு ப பண்ணக்கூடிய சண்டையில ஈடுபட போகுது அப்படிங்கிற நமக்கு செய்தி வந்த வண்ணம் இருக்கு. இன்னொரு அடுத்த செய்தி, இரண்டு நாளைக்கு முன்னாடி நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. ஒவ்வொரு செய்தியும் கிட்டத்தட்ட மூன்றாம் உலகப் போரை நோக்கி தான் இந்த மத்திய கிழக்கில் நடக்கக்கூடிய இந்த புவிசார் அரசியல் கொண்டு போகுது. அதன் மூலம் உலகத்துல மிகப்பெரிய பொருளாதார அழிவு ஏற்பட்டு மக்கள் சிரமப்பட போறாங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை தான் நமக்கு கொடுத்துட்டு இருக்கு. என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி ரஷ்யால இருக்கக்கூடிய க்ரூ சிட்டி மால் என்று சொல்லக்கூடிய மால்ல ஒரு தீவிரவாத நடவடிக்கை ஏற்பட்டுச்சு. அதில் சில நபர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அந்த கைது செய்யப்பட்ட நபருடைய பேர் எல்லாமே முஸ்லீம் பெயர்கள். ஸோ தாங்கள் முஸ்லீம் என்ற அடையாளத்தோடு இந்த தீவிரவாத விஷயத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற விசாரணை நடந்துச்சு. அதில் சில நபர்கள் உக்ரைனை சார்ந்த உளவாளிகளாக இருந்திருக்காங்க நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த இஸ்லாமிய பேர் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு போலியான முஸ்லீம்கள் என்ற அளவுக்கு தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ஐஎஸ்ஐஎஸ் எப்படி வந்து இன்னைக்கு வந்து முஸ்லீம் பேரால வந்து உலகம் ஃபுல்லாக பரப்பப்பட்டு, குறிப்பாக மத்திய கிழக்கில் ஈரான், சிரியா, ஈராக் போன்ற பகுதிகளில் இன்னைக்கு பரப்பப்பட்டு ஒரு முஸ்லீம் தீவிரவாதமாக நிலைநிறுத்தப்படுதோ, அது போல தான் சில தீவிரவாதிகள் என்ற அடிப்படையில் முஸ்லீம்களை பயன்படுத்தி அல்லது முஸ்லீம் பேரில் வந்து இன்னைக்கு சில அமெரிக்க இஸ்ரேலுடைய சார்பு நிலை உள்ள நபர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கூலி படைகளாகவே செய்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி, சாரி நேற்றைய தினம் நடந்த செய்தி. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடைய தெற்கு பகுதியில் ஒரு துப்பாக்கிச் சூடு நடைபெற்றிருக்குது. இந்த துப்பாக்கிச் சூடுல பதினைந்து நபர்கள் இறந்திருக்காங்க. பொதுமக்கள், காவலர்கள், கிட்டத்தட்ட மூன்று குழந்தைகள் உட்பட பதினைந்து நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த கொன்ற நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு இஸ்லாமியன் என்று இஸ்லாமிய கோலத்தோடு இஸ்லாமிய அடையாளப்படுத்தி இந்த தீவிரவாத செயலில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ ரஷ்யாவை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், இஸ்லாமியர்களை வெறுக்காது. ரஷ்யா தீவிரவாதம் எந்த வடிவில் வந்தாலும் அது எதிர்க்கும். ஆனால் முஸ்லீம் என்ற பேரில் வந்துச்சுன்னா கூடுதலாக அதை ஆய்வு செய்யும்.
அந்த அடிப்படையில் ஆய்வு செஞ்சிருக்குது, செஞ்சுட்டும் இருக்குது. கிட்டத்தட்ட அந்த நபர்கள் முஸ்லீம் என்ற பெயர்ல வந்திருக்காங்க தவிர அவர் உண்மையான முஸ்லீம்கள் இல்லை. இஸ்லாத்தின் பெயரால் தீவிரவாதத்தை இவங்க ப-, பரப்ப முயற்சி பண்றாங்க தவிர இஸ்லாம் அதை வலியுறுத்தல, அப்படி எந்த நபர்களும் செய்ய மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருக்கு. கூடுதலாக இன்னைக்கு ரஷ்யாவுடைய ஃபெடரேஷனுக்கு கீழே வரக்கூடிய செச்சனிய ஆர்மி, இந்த ஆர்மியுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரம்ஜான் காதிரி தெளிவா சொல்லிட்டார், இது நிச்சயமாக தீவிரவாத நடவடிக்கை தான். ஆனால் எவ-, எவன் ஒருவன் ஒரு மதத்தாலோ அல்லது இனம் அல்லது மொழி என்ற அடிப்படையில இல்லாம செய்யறானோ அவன் வந்து இந்த கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டவன். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபர் தான், இறை பற்றில்லாத ஒரு நபர் தான். இவன் என்ன பண்ணுவான்? தீவிரவாத செயலில் ஈடுபடுவான். இவன் மனிதன் கிடையாது, இவன் மிருகம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூ ஒரு வயதான ஒரு ஃபாதர் யாரை கொலை செஞ்சிருக்கிறான். அப்ப ஃபாதர் யாரை கொலை செய்யறான்னா அப்ப அவன் யாரா இருப்பான்? அவன் உண்மையான ஒரு கிறிஸ்தவனாவோ அல்லது யூதனாவோ ஒரு முஸ்லீமாவோ இருப்பானா? கிடையாது. மாறாக இவன் எப்படி அதை வந்து தன்னை முஸ்லீம் என்ற புற-, காட்ட முயற்சி பண்ணியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, அந்த பகுதி, அதாவது ரஷ்யாவுடைய தெற்கு பகுதியில் இருந்த ஒரு சர்ச்சு மற்றும் யூத ஆலை, இந்த இரண்டு ஆலைகளுக்கு முன்னாடி தான் இந்த ஃப-, துப்பாக்கிச் சூடு நடைபெற்றிருக்கு. இந்த இரண்டு ஆலையும் முற்றுகை செஞ்சிருக்கிறான். ஸோ இந்த அடிப்படையில் இந்த தீவிரவாத தாக்குதல் என்பது நடைபெற்றிருக்கு. கிட்டத்தட்ட இன்றைய தேதியில ஒரு நாலு அல்லது ஐந்து நபர்கள் வந்து ரஷ்யா வந்து இன்னைக்கு ரஷ்யாவுடைய காவல்துறை ராணுவம் வந்து பிடிச்சிருக்காங்கன்னு செய்தி வருது. ஸோ ரஷ்யாவுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த தீவிரவாத தாக்குதல் எல்லாமே எதை நோக்கி கொண்டு செல்லுதுன்னு கேட்டீங்கன்னா மூன்றாம் உலக போரை நோக்கி. மேலும் கூடுதல், கூடுதலாக உக்ரைன் ரஷ்யா போர் என்பது இன்னைக்கு இல்லாம நேட்டோ மற்றும் ரஷ்யாவுக்கான போர், மேற்குலகம் மற்றும் ரஷ்யாவுக்கான போர் என்றளவு இந்த போர் வந்து விரிவடைஞ்சிருக்குது. அப்ப கிட்டத்தட்ட மேற்குலகம் முழுக்கவே என்ன பண்ணுது, ரஷ்யாவோட போர் செய்ய விரும்புது, அதற்கான ஆயத்தங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அந்த விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு இந்த துப்பாக்கி சூடு மிகப்பெரிய அளவு கவலை ஏற்படுத்தியிருக்கு. பதினைந்து உயிர்கள் இழந்திருக்கிறாங்க. ஸோ இதற்கு வந்து ஈரான் ஆகட்டும், வடகொரியாவாகட்டும், சீனாவாகட்டும் கண்டனங்கள் தெரிவிச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய அஜர்பைஜான் ஆகட்டும், அதே மாதிரி கஜகஸ்தான் ஆகட்டும், அஹ், த-, த-, தஜீசியா என்ற நாடாகட்டும், இது போன்ற நாடுகள், அண்டை நாடுகள் எல்லாமே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது குறித்த விசாரணை என்பது நீங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.